வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பவர் பத்திரம்னா என்ன, அந்த பவர் பத்திரம் எந்தெந்த காரணத்தினால ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகுவதற்கு அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு பவர் ஏஜென்ட் மூலமாக ஒரு அசையா சொத்தை வாங்கும்போது அந்த சொத்தை வாங்கக்கூடிய நபர்கள் எதெல்லாம் கண்டிப்பாக கவனிக்க வேண்டும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. வணக்கம், இது உங்கள் Tamil V R S media. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் சட்டம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பவர் பத்திரம்னா என்ன, அந்த பவர் பத்திரம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறதான் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய முதல் கேள்வியாக இருக்கிறது. அதற்கான உங்களுடைய பதில் என்ன? பொதுவாக இந்த பவர் பத்திரம் என்பது எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத ஒரு அசையா சொத்து மீது எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து அதிகாரத்தையும் ஏதோ ஒரு காரணத்தினால எனக்கு பதிலாக மூன்றாவது நபருக்கு என்னுடைய சொத்துடைய முழு அதிகாரத்தையும் சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அந்த சொத்துடைய உரிமை அனைத்தையும் பிறருக்கு, அதாவது மூன்றாவது நபருக்கு மாற்றக்கூடிய ஒரு உரிமை சான்று தான் இந்த பவர் பத்திரம். அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து பவர் ஆஃப் அட்டார்னின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த பவர் பத்திரத்தை வந்து எழுதி கொடுக்கக்கூடிய நபருக்கு பெயர் வந்து முதல்வர். அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து பிரின்சிபல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த பத்திரத்தை எழுதி வாங்கக்கூடிய நபருக்கு பெயர் வந்து முகவர். அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து பவர் ஆஃப் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் ஒரு நபருடைய சொத்துடைய உரிமையை வந்து மூன்றாவது நபருக்கு வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய அந்த சான்றுக்கு பெயர் தான் பவர் ஆஃப் attorney. அதை வந்து தமிழில் வந்து பவர் பத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த பவர் பத்திரத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன, எதற்காக இந்த மாதிரியான பவர் பத்திரங்கள் வந்து தற்போது நடைமுறையில் இருக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என் பேரில் வந்து அசையா சொத்து வந்து இந்தியாவில் இருக்குது, ஆனால் நான் வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதாக இருக்கட்டும், அல்லது அந்த சொத்தை வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னா நான் வந்தால் தான் அந்த சொத்தை வந்து விற்பனையோ அல்லது அந்த சொத்தை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும். ஆனால் நான் வராமலே எனக்கு பதிலாக எனக்கு நம்பிக்கையான நபர் மீது இந்த சொத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளையும் சட்டப்படி பிறருக்கு வந்து மாற்றி கொடுத்துட்டேன் அப்படின்னா நான் வராமலே அந்த மூன்றாவது நபர் வந்து என்னுடைய சொத்தை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதாக இருக்கட்டும், அல்லது அந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை பண்ணுறதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவர் வந்து செய்யக்கூடிய ஒரு முழு அதிகாரத்தை வந்து அவருக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அதற்கு பெயர் தான் பவர் பத்திரம். அதே மாதிரி இந்த பவர் பத்திரத்தை பொறுத்தவரை எந்தெந்த சூழ்நிலைகளில் அந்த பவர் பத்திரமானது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகுவதற்கு அதிக வாய்ப்புலாம் இருக்குது அப்படிங்கிறது தான் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய இரண்டாவது கேள்வியாக இருக்கிறது. இந்த பவர் பத்திரத்தை பொறுத்தவரை எந்தெந்த காரணத்தினால ஆட்டோமேட்டிக்காக அந்த பவரானது கேன்சல் ஆவதற்கு அதிக வாய்ப்புலாம் இருக்குது அப்படின்னா, ஒன்று வந்து அந்த பவர் பத்திரத்தை எழுதி கொடுத்த அந்த நபர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் இறந்த அடுத்த செகண்டே அவருடைய பவர் பத்திரமானது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த பவர் பத்திரம் எழுதி கொடுத்த அந்த நபர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய பவர் பத்திரம் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த பவர் பத்திரம் எழுதி கொடுத்த அந்த பவர் பத்திரத்தில் அந்த முதல்வர் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா கண்டிஷனையும் அந்த முகவர் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாத பட்சத்தில் அவருடைய அந்த பவர் பத்திரமானது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த பவர் பத்திரம் எழுதி கொடுத்த அந்த முதல்வர் வந்து அந்த ஏஜெண்ட், அதாவது அவருடைய முகவருக்கு தெரியாமல் அந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை செய்திருந்தார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவருடைய அந்த பவர் பத்திரம் வந்து கேன்சல் ஆவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த பவர் பத்திரம் எழுதி கொடுத்த அந்த நபருடைய சொத்து வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நீதிமன்றத்தாலோ அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நிதி நிறுவனத்தால் அபகரிக்கப்பட்டிருக்கு அல்லது கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் எழுதி கொடுத்த அந்த பவர் பத்திரமானது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த பவர் பத்திரம் எழுதி கொடுத்த அந்த நபர் வந்து அவர் செய்து வரக்கூடிய அந்த தொழிலில் வந்து ஏதோ ஒரு நஷ்டமாயிட்டார் அல்லது அந்த தொழிலை வந்து முடங்கி போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவருடைய பவர் பத்திரம் வந்து கேன்சல் ஆவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு பவர் ஏஜென்ட் மூலமாக ஒரு அசையா சொத்தை வாங்கும்போது அந்த சொத்தை வாங்கக்கூடிய நபர்கள் வந்து கட்டாயம் எதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத வந்து மூன்றாவது கேள்வியாக கேட்டிருக்காங்க. பொதுவாக ஒரு பவர் ஏஜென்ட் மூலமாக ஒரு சொத்தை வந்து நீங்கள் வாங்கினாலும் சரி, அல்லது அந்த பவர் ஏஜென்ட் மூலமாக ஒரு சொத்தை வந்து நீங்கள் விற்பனை செய்தாலும் சரி, கண்டிப்பாக எதெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த பவர் ஏஜென்ட் வந்து கரெக்டான நபரா அப்படிங்கிறத வந்து முதல்ல செக் பண்ணணும். ரெண்டாவது, அந்த பவர் கொடுத்த அந்த நபர் வந்து தற்போது உயிரோடு இருக்கிறாரா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக செக் பண்ணி அதற்கான லைஃப் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அந்த பவர் பத்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கண்டிஷன் படி அந்த பவர் ஏஜென்ட் வந்து தற்போது செயல்படுறாரா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணணும். அடுத்து வந்து அந்த பவர் பத்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கண்டிஷன் படி அந்த சர்வே நம்பர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி அதனுடைய உட்பிரிவு, அந்த இடத்துடைய அளவுகள், அந்த இடத்துடைய நாங்குமால், இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பவர் பத்திரத்தை பொறுத்தவரை சில இடங்களில் வந்து சென்ட்ரல் பவர் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு சொத்துக்கு வந்து காமனாக இந்தந்த சொத்துக்களை வந்து நீ ஒத்துக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக்காக ஒரு நம்பரை மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த பவர் பத்திரத்தில் என்ன கண்டிஷன் படி அந்த பவர் வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க, அந்த கண்டிஷன் படி அந்த சொத்து வந்து அவர் பேரில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். அதே போல் அந்த பவர் ஏஜென்ட் வந்து வேறு யாருக்கும் இந்த சொத்தை வந்து குத்தகைக்கோ அல்லது அடமானமோ வேறு யாருக்கும் வச்சிருக்காரா அப்படிங்கிறத வந்து ஈசி மூலமாக அதை வந்து செக் பண்ணிட்டு தான் அந்த சொத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்க வேண்டும். அந்த சொத்தை பொறுத்தவரை இவர் பேரில் வந்து பவர் இருந்தாலும் கூட அந்த சொத்து வந்து வேறு யாருக்கும் விற்பனை செய்யப்பட்டிருக்கா, அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்தினால நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடரப்பட்டிருக்கா, அல்லது வேறு நிதி நிறுவனத்தின் மூலமாக கடன் வாங்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து எல்லாத்தையுமே அவர் பவர் பத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்வே நம்பரை நீங்கள் அடிப்படையாக வைத்து ஈஸியை வந்து வில்லங்க சான்று போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து எல்லாமே தெரிஞ்சிடும். இந்த பவர் ஏஜென்ட் மூலமாக நீங்கள் ஒரு சொத்தை வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நீங்கள் தெரிந்து கொண்ட பிறகு தான் அந்த சொத்தை வந்து நீங்கள் வந்து வாங்கணும். அதே மாதிரி அந்த பவர் கொடுத்த அந்த நபர் வந்து தற்போது உயிரோடு இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பவர் மூலியமாக ஒரு சொத்தை நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த முதல்வர், அதாவது அந்த சொத்துடைய உரிமையாளர்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசுவதற்கு ஃபஸ்ட்டு வந்து முயற்சி பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பேர் வந்து அந்த பவர் கொடுத்தவர் வந்து ஏற்கனவே அவருடைய சொத்தை வந்து வேறு ஆளுக்கு விற்றுருப்பார். ஆனால் அந்த பவரை வந்து வேறு ஆள் வச்சுக்கிட்டு அதன் மூலியமாக அந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் இந்த மாதிரியான ஒரு நீங்கள் ஒரு சொத்தை வந்து வாங்குறீங்க, அதாவது பவர் ஏஜென்ட் மூலமாக ஒரு சொத்தை வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த பவர் கொடுத்த அந்த நபர் வந்து தற்போது எங்கே இருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து நேரடியாக நீங்கள் சென்று பார்த்தாலும் சரி, அல்லது போ போன் மூலியமாக இந்த சொத்து பற்றிய விவரங்களை வந்து அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சொத்தை வாங்குறது வந்து நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது போன்ற பவர் ஏஜென்ட் வந்து பிறருக்கு அந்த இடத்த விற்றுட்டு அந்த போலியாக பவர் ப பத்திரங்களை வந்து ரெடி பண்ணி பிறருக்கு மற்ற நபர்களுக்கும் அந்த சொத்துக்களை வந்து விற்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் பவர் ஏஜென்ட் மூலமாக ஒரு சொத்தை வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த பாயிண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி வாங்குறது வந்து ரொம்ப நல்லது நண்பர்களே. அதே போல் இந்த பவர் பத்திரம்னா என்னென்னு பார்த்துருக்கோம். அந்த பவர் பத்திரம் வந்து எந்தெந்த காரணத்தினால ஆட்டோமேட்டிக்காக, அதாவது பவர் கொடுத்தவர் கேன்சல் பண்ணாட்டியும் கூட எந்தெந்த காரணத்தினால ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கோம். அதே போல் பவர் பத்திரம் மூலமாக ஒரு சொத்தை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து எதெல்லாம் கண்டிப்பாக கவனிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கோம். இதன்படி நீங்கள் ஒரு பவர் பத்திரத்தின் மூலமாக ஒரு சொத்தை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே முன்கூட்டியே நீங்கள் செக் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் சொத்தில் வந்து எந்த ஒரு வில்லங்கமும் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. நண்பர்களே, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.